ஒரு ஜென் குருவிடம் பல சீடர்கள் இருந்தனர். அவர்கள் தங்கள் பொருட்கள் அடிக்கடி திருடு போவதை அறிந்து தங்களுக்குள் யாரோ திருடுகிறார்கள் என்று தெரிந்து ஒரு நாள் திருடிய சீடனை கையும் களவுமாக பிடித்து குருவின் முன் நிறுத்தினார்கள். குரு அமைதியாக இருந்ததை பார்த்து அவரிடம் அந்த சீடனை வெளியே அனுப்ப கூறினர். குரு சிறிது நேரம் ஒன்றும் சொல்லாமல் இருந்துவிட்டு பின்னர் அவனை வெளியே அனுப்ப முடியாதென திட்டவட்டமாக கூறினார். கோபமுற்ற சீடர்கள் அவனை வெளியே அனுப்பாவிட்டால் தாங்கள் அனைவரும் வெளியேறி விடுவோம் என்று கூறினர். குரு அவர்களை பார்த்து அமைதியாகச் சொன்னார். நீங்கள் அனைவரும் வெளியே போவதாக இருந்தாலும் நான் அவனை வெளியே அனுப்ப முடியாது. சீடர்கள் குரு தவறு செய்தவனுக்கு ஏன் அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கிறார் என்று புரியாமல் விழித்தனர். குரு மீண்டும் அவர்களிடம் பேசினார். உங்கள் அனைவருக்கும் உலகில் நல்லது எது கெட்டது எது என்பது நன்றாக தெரிகிறது. எனவே நீங்கள் வெளியே சென்றாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவனுக்கு சரியான செயல் எது தவறான செயல் எது என்பது இன்னும் தெரியவில்லை. இவனுக்கு நான் உதவாவிட்டால் வேறு யார் உதவுவார்கள்? அவனுக்கு நல்லது எது கெட்டது எது என்று நான் தான் சொல்லித்தர வேண்டும். எனவே அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்றார். சீடர்கள் கண்களில் கண்ணீர் வழிய குருவிடம் மன்னிப்பு கேட்டனர். நன்றி.